ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னால் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன். இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected. இது திரு சொல்லியிருக்கு. இருங்க செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி பேச என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுறீங்க. You keep quiet first.
அஹ் கொஞ்சம் அவர் அவர் அவரு அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
ஆ நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும். ஆ
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா.
நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார். எது சார் ஜாதி அடையாளம்? இங்க பாருங்க, இப்ப இருங்க சத்தியம் இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்க பேசினா கரெக்டு.
ஆ இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
ஆ இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன், என்ன ஜாதிக்கான கயிறு?
நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார், என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமோ? ஆகவே சொல்றேன்னா it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன், அதனால் அதனால அதை அதை ஏற்றுக்க முடியாது.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே ஜாதி வேற்றுமையே.
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected. That is our stand.
Okay sir, நான் கிளாரிஃபை சார் நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆ
அதாவது சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஐ அது- அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why why you are arguing for one government, one section? ஆ
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிக்கு கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
பேர் சொல்லி என்னால சொல்ல முடியும் சார்.
ஏன் இப்போ வந்து விசி விசிகா ஜாதி கட்சியா இல்லையா?
அந்த அந்த கலர் அந்த கலர்ல அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல திலகம் வச்சுக்கிறாங்க சார்.
இப்போ விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. You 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 first come up.
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
ஆமாம்,
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதெல்லாம் கூடாதுங்கிறாங்களே தவிர
அதுக்கு தான் கேட்டேன்னா இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில் நான் சிவப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
தம்பி இல்ல இல்ல சொல்லு தம்பி, இல்ல ஒரு நிமிஷம் தம்பி, இல்ல இல்ல இல்ல
இந்த இவர்
இல்ல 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 இல்ல
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல கொஞ்சம் அமைதியா கொஞ்சம்.
பாருங்க, அனாவசியமா நீங்க
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல
ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்ல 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 தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இங்க பாரு
No, Justice Chandru's
தம்பி,
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம் நானே
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்ல தம்பி ஒரு நிமிஷம். இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன். இது எந்த கட்சி?
சார், இது கட்சி கிடையாது சார். இதுவே வந்து
இதை வைக்க கூடாதுன்னு எப்படி சொல்ல
பின்ன
கட்சி சின்னம்னு
முடியும்?
நெத்தியில அடையாளம் இருக்கப்படாதுன்னு இருக்கு அதுல.
சொல்லலப்பா,
இல்ல இல்ல இல்ல
பச்சை கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ வச்சுக்கிறாங்க.
பா கட்சி சின்னம்னு சொல்லல.
அதைத்தான் அது வந்து வைக்க கூடாது.
அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
மேடம், தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி கட்சிகள் இருக்கு மேடம்.
இல்ல இல்ல
அந்த அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம்.
டீச்சர்ஸு ஜாதி வேணும் வேண்டாம்னு சொல்றது
கட்சி
அதெல்லாம் மேடம் கூடாதுன்னு சொல்றாங்க
ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லுது.
இப்ப நாங்க கட்டுற
மேடம்.
இந்த ஜாதி தான்
இத பத்தி இத
கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
போடணுங்கிறது
இங்க பாருங்க, let it be your stand.
இல்ல இல்ல இல்ல
இல்ல, which media you belong to I don't know.
வயசுக்கு madam.
Let it be your.
சரி தம்பிங்களா போதும், ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க,
நீங்க யூடியூபா?
கேள்வி இருக்கா?
கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க,
அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்ல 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 இல்ல.
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்க மாத்திரம்தான் வந்து அனாவசியமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க
சரி, ஆ சரி,
இந்த இதை நாம ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். You you
அறிக்கையை ஏற்கலைன்னு சொல்லுதா மையக்குழு?
மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்.
The state government should reject Justice Chandru's recommendations. அவ்வளோதான். இது எங்கள் ஸ்டாண்டு. நீங்கள் உங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வேணால் போடுங்க, அதை வந்து இங்கே வந்து சர்ச்சையாகக்கூடாது. இவ்வளோ மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
Core committee மீட்டிங்ல பர்சன்டேஜ் எம்பி எலெக்ஷன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா சார்?
அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், bjp மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம்.
மூணு மூணு மொத்தமாக பன்னெண்டு
பது பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள்
எண்பது லட்சம் எண்பது லட்சம்.
எண்பது லட்சம், எண்பது லட்சம்.
எண்பது லட்சம்.
டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க.
ஏடிஎம்கே கூட எட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. bjp ஒரு இடத்துலயாவது வந்திருக்கான்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு ஆ இல்லைங்க, ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு.
எண்பது எண்பது இடங்கள்
ஒன்னாவது முதல்ல.
இருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, பதில் சொல்கிறேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்கிறேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால் திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்குது, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி, நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல. அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றது நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்களும் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
தமிழக தமிழகத்தில்
ஆ தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு, தமிழகத்துல.
பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில அதிக கான்சென்ட்ரேஷன் பண்ணோம். இல்ல அங்க ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி ஏதாவது இன்க்ளூசிவ் ப்ரோக்ராம் ஏதாவது
அதெல்லாம் நாங்கள் இனிமேல் உங்கள்கிட்டேருந்து கைடன்ஸில் உங்கள் வழிகாட்டுதை
அபவுட் டுடே டிஸ்கஸ்.
ஆ இல்ல இருக்கு
இனிமேல் பாக்கி இருக்குது.
லைட் போட்டோம்.
ஆ ஓகே
இருக்கு இருக்கு அதுல
சார்,
ஓகே thank you.
வேற ஏதாவது வேற
அந்த கயிறு கட்டுவதில் சொன்னீங்க, ஏகப்பட்ட நியூஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். கை பள்ளிகள்ல வந்து சாதி கயிறு கட்டுவதால் மாணவர்கள் மத்திய சாதிய மோதல் அதிகமாயிருக்கு.
இங்க பாருங்க, இது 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 நமக்குள்ள டிபேட் இல்லை.
இதை பத்தி நிறைய நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். டிபேட் இல்ல,
உங் உங்கள் டிவிக்கு தனியாக வச்சுக்கலாம்.
இப்ப முத வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க?
அவ
வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்லை, அங்கேயே புதுக்கோட்டையில் சாணி கரைச்சிருக்கு.
ஆ சா ஆ ஆ ஆக மொத நீங்க அந்த சாதிய சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
இது இது அதை அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி, போகலாம் போகலாம், நாம போகலாம்.
ஆக மொத நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரி நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை முத.
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it. Okay, thank you.